கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருக்கு இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரே, இன்னைக்கு நாம ஜெபிக்கின்றதெல்லாம் உம்முடைய கரத்தை மாத்திரம் என் தலையின் மீது இருந்து எடுத்துறாதீங்க ஆண்டவரே. உங்க கரம் என் தலையின் மீது இருக்குமானால் எலியாவுக்கு கிடைத்த பலனை போல எனக்கும் பலன் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் ஜெபத்திலே இயற்கையே அசைந்தது. மழை பெய்ய வேண்டாம் என்று சொல்லும் பொழுது மழை நின்றது. அக்கினி வர வேண்டும் என்றால் அக்கினி அபிஷேகம் வந்தது மே மேகத்திலிருந்து. இப்பொழுது ஆகாப் ராஜாவினிடத்திலே போய் சொல்லுகிறார், நீங்க போங்க, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, இப்போ மூன்றரை வருஷம் பொறுத்து மழை பெய்ய போகிறது என்று சொல்லுகிறார். மழை பெய்ய போகிறது என்று சொல்லிவிட்டு ஆகாப் ராஜா சென்று விடுகிறார். எலியா தீர்க்கதரிசி என்ன பண்ணுகிறார்னா, அந்த கர்மேல் பர்வதத்து மேல ஏறி அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். எனக்கு அதுல ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? ஜெபிக்கும் பொழுது எப்படி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார் பாருங்க. அங்கே வசனம் சொல்லுகிறதை பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே, பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து. முகம் முழங்காலில் படியணும்னா அந்த அளவுக்கு அவர் ஃபிட்டா இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு அப்படி தரையிலே பணிந்து உட்கார்ந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கின்றார். பின்பு ஊழியக்காரனை பார்த்து சொல்றாரு, நீ போய் கடல் பக்கமா பாரு, அங்கே வருகின்ற மேகத்தை குறித்து என்னிடத்துல சொல்லு, வரப்போகுதுன்னு சொல்லி நிச்சயமாய் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று அனுப்புகிறார். ஆனா வந்த ஊழியக்காரன் என்ன தெரியுங்களா சொல்றாரு? இல்லைங்க, ரிப்போர்ட்ஸ் இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க, சான்ஸே இல்லைங்க. இப்படிதான் சொல்லுவாங்க மக்கள். ஏன்னா அவங்க பார்க்கறது தானே அவங்க சொல்ல முடியும். ஆனா கர்த்தருடைய கிரியை எப்படி தெரியுங்களா நடக்குது? நீ போய் ஏழு தரம் பார்த்துட்டு வான்னு சொல்ற. ஏழாம் தரம் அவன் திரும்ப வந்து இப்படின்றான். என்னடா இப்படி இப்படி சொன்னவன் இல்லைன்னவன் இப்படின்னா கையளவு மேகத்தை நான் பார்க்கிறேன்னு, இனிமேல் நீ என் முன்னாடி நிக்காத, ஓடு அப்படின்னு சொல்லி அந்த கையளவு மேகத்தை பார்த்ததுமே நீ போய் ஆகாப் ராஜாவை ரதத்தை கட்டிட்டு ரெடியா இருக்க சொல்லு, பெருமழையின் இரைச்சலை கேட்கின்றேன். பார்க்கிறது என்னங்க? கையளவு மேகம், a short sign that's of the Lord. But அவருடைய விசுவாச காதுகளிலே எது கேட்கிறது? பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது. ஆண்டவர் நமக்கு கிரியை செய்யும் போது எல்லாவற்றையும் நமக்கு திட்டமா போட்டு காட்ட மாட்டார்.
He will show you some signs. அந்த சைனை நாம விசுவாச காதுகள்ல கேட்கும் போது அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கா நாம நினைக்கணும். இப்ப நினைக்கும் போது நீங்க நினைக்கிற மாதிரி நடக்காது. அவர் மழை தான் பெய்யும்னார், ஆனா காதுல கேட்கும் போது பெரிய மழையின் இரைச்சலை கேட்கிறார். அப்போ திரும்ப எழுந்து போகின்றார். அங்கே வசனத்தை பார்க்கும்போது இன்னொரு ஒரு அதிசயத்தை காட்ட விரும்புகிறேன். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால், நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே, அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டுமாக ஆகாபுக்கு முன்பாக ஓடினான். பெருமழை பெய்துங்க, இந்த ஆகாபுடைய ரதம் போயிட்டு இருக்கு உள்ள. அந்த மழையும் தாண்டி இந்த குதிரை, ரதம் என்று சொல்லும் பொழுது சேரியட், அந்த சேரியட்னா ஒரு கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஃபோர் ஹார்சஸ் இருக்கும்னு வைங்களேன். அந்த நாலு ஹார்ஸோட பவருக்கு மேல அறையை கட்டி கொண்டு ஒரு ஸ்பிரிண்டர் மாதிரி ஓடுறாரு, உசைன் போல்ட் மாதிரி. யாரு? எலியா தாத்தா, எலியா தீர்க்கதரிசி. அப்ப எங்க இருந்துங்க அந்த பலன் கிடைச்சது? ஒரு குதிரையை தாண்டி ஓடல, நான்கு குதிரையை தாண்டி ஓடக்கூடியது. இந்த பலன் எப்ப தெரியுமா கிடைக்கும்? கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருக்கு இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரே, இன்னைக்கு நாம ஜெபிக்கின்றதெல்லாம் உம்முடைய கரத்தை மாத்திரம் என் தலையின் மீது இருந்து எடுத்துறாதீங்க ஆண்டவரே. உங்க கரம் என் தலையின் மீது இருக்குமானால் எலியாவுக்கு கிடைத்த பலனை போல எனக்கும் பலன் கிடைக்கும். ரதங்களை மிஞ்சி ஓடக்கூடிய பலனை கிடைக்கும். கையளவு மேகம் எனக்கு காண்பிச்சிட்டீங்க, பெரிய மழையின் இரைச்சலை எனக்கு கேட்கிறது. இந்த ஒரு விசுவாசத்தோடு இன்றைக்கு நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இல்ல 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 எங்க வாழ்க்கையிலன்னு சொல்லி நாங்க ஆண்டவரே சோர்ந்து போன நேரத்திலே கையளவு மேகத்தை காண்பித்து பெருமழையின் இரைச்சலை காட்டி ரதத்திற்கு முன்பாக ஓடுகின்ற பலத்தை கொடுத்து எங்களை வழி நடத்துகிறீரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே எங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.